வணக்கம். தாம்பரம் மாநகராட்சி பெருங்களத்தூர் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு தேசிய குடற்புழு நீக்க நாளினை முன்னிட்டு மாநகராட்சி மேயர் மாணவ மாணவிகளுக்கு அல்பெண்டசோல் மாத்திரைகளை வழங்கினார். தேசிய குடற்புழு நீக்க தினத்தை முன்னிட்டு மாணவ மாணவிகளுடன் மேயர், ஆணையர், ஆசிரியர் உள்ளிட்டோர் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட மண்டலம் நான்கில் உள்ள பெருங்களத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தேசிய குடற்புழு நீக்க நாளினை முன்னிட்டு இன்று தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன் அவர்கள் மாணவ மாணவியர்களுக்கு குடற்புழு நீக்கும் அல்பெண்டசோல் மாத்திரைகளை வழங்கினார். இதற்கு முன்னர் தேசிய குடற்புண் குடற்புழு நீக்க தினத்தை முன்னிட்டு மாநகராட்சி மேயர், ஆணையர், மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்நிகழ்வில் தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் சி பாலச்சந்தர், இ ஆ ப மண்டல குழு தலைவர் து காமராஜ், மாநகர் நல அலுவலர் மரு ச பொற்செல்வன், மாநகராட்சி அலுவலர்கள் மற்றும் மாநகராட்சி பொது சுகாதார ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
இதை நம்மளுடைய மாநகராட்சியில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் எங்களுடைய அனைத்து அங்கன்வாடி மையங்கள்ல இருக்கிற எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு இந்த தேசிய குடற்புழு நாள் மாத்திரைகளை வந்து எல்லாருக்குமே கொடுத்துருக்குறோம். வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் இந்த மாத்திரையை மருத்துவர் அவர்களுடைய அறிவுரையின் பேர்ல எப்படி சொன்னாங்களோ அது போல சாப்பிடணும். நீங்க எல்லாருமே இன்னும் நல்லா மேல மேல வரணும் அப்படிங்கிறத வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்து வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இந்த மாத்திரை ஏன் சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்கு டாக்டர் சாரும் சரி, மேயர் மேடமும் சரி நிறைய டைம் சொல்லிட்டாங்க. நீங்கள் எந்தெந்த நேரத்துலலாம் ஃபீல் பண்ணுறீங்க, எப்படி எப்படிலாம் ஃபீல் பண்ணுவீங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் இந்த நேரத்தில். அதாவது எப்படியெல்லாம் அந்த புழு கடிக்கிறது தெரியும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சில நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்துட்டு காலையில் மோஷன் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு இச்சிங் சென்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அம்மா கூட சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்கா, இனிப்பு அதிகமாக சாப்பிட்ற நீயே, அதனால தான் உனக்கு இந்த தொந்தரவு வருது, இனிப்பு கம்மியாக சாப்பிடு, இனிப்பு கம்மியாக சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எல்லாத்துக்குமே சொல்லியிருக்காங்களா? எத்தனை பேர்த்துக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க? இனிப்பு கம்மியாக சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஸோ அந்த காரணம் வந்துட்டு இந்த இந்த புழு தான். இந்த புழு வந்துட்டு நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்குதுன்னா அது கரெக்டாக நம்ம நம்மளுடைய காலையில் நம்ம மோஷன் போகிற இடத்துல நம்மளுக்கு வந்துட்டு ஒரு கைண்ட் ஆஃப் இச்சிங் இருந்துக்கிட்டே இருக்கும். அது இதோட காரணம் தான். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த புழு வந்துட்டு நைட் அந்த குடல்ல இருக்கிற புழுக்கள்லாம் நம்மளுக்கு வந்துட்டு எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால இந்த ஒரு நல்ல முயற்சியை நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ற விதமா நீங்களும் எல்லாருமே தவறாம மாத்திரைகளை உங்களுக்கு தம்பி, தங்கச்சி, அக்கா, அண்ணா யார் இருந்தாலும் சரி அவங்க எல்லாத்தையுமே எடுக்க சொல்லணும்.
தண்ணீரினால் நனைத்து சோப்பு போட்டுக்கொள்ள வேண்டும்.
பிறகு கைகளை இணைத்து விரல் மூட்டுகள் மற்றும் விரல் நுனிகளை தேய்க்க வேண்டும்.
வளமான எதிர்காலத்திற்கு வித்திடுவோம். வருடத்திற்கு இருமுறை குடல் புழு நீக்க மாத்திரை உட்கொள்வதன் மூலம் உருண்டை புழு, சாட்டை புழு, கொக்கிப்புழு தொற்றினை ஒழிக்க முடியும் என்று அறிவேன். குடல் அதிகரிக்கும் என்பதையும் நன்கு அறிவேன். நானும் மலம் கழிப்பதை தவிர்ப்போம் என்றும் உறுதி கூறுகிறேன். குடல் புழு நீக்க மாத்திரை தமிழ்நாடு உருவாக ஒத்துழைப்பேன் என்று.
ஆ, குழந்தை பார்க்க வேணாம், அவங்க பார்த்தா போதும்.
நீங்க ஓரம் வந்துருங்க நர்ஸ், நீங்க ஓரம் வந்துருங்க.